அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பின் நடுப்பத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். உண்மையில் நோன்பென்பது நோன்பென்கின்ற இந்த அமல் வந்து சிரமமான ஒரு காரியமாகவே கர்மமாகவே இருக்கின்றது. யாருக்கு சிரமம் இல்லை என்று சொன்னால் ஈமானுடைய பிரகாசம் குறைந்தவர்களுக்கு, ஈமானை சுவைக்காதவர்களுக்கு, ஈமானுடைய சுவையை அறியாதவர்களுக்கு இது சிரமமானதாகவே இருக்கும். அல்லாஹுவின் மீதான முஹப்பத்து, அல்லாஹுவின் மீதான அன்பு குறைந்தவர்களுக்கு இது சிரமமானதாகவே இருக்கும். அல்லாஹுவின் மீதான அச்சம், நரகத்தின் மீதான அச்சம் குறைந்தவர்களுக்கு இது சிரமமானதாகவே இருக்கும். எப்படியோ இது சிரமமான ஒரு அமலாகவே இருக்கின்றது. இதே போன்றுதான் இஸ்லாத்தினுடைய ஏனைய அமல்களும் இருக்கின்றன. எந்த அளவுக்கு ஈமானுடைய சுவையை நாங்கள் அனுபவிக்கின்றோமோ, ஈமானுடைய பிரகாசத்துடன் எங்களுடைய உள்ளங்கள் இருக்கின்றதோ, அந்த அளவுக்கு அமல்கள் வந்து சுவையுடையதாக இனிப்பானதாக இருக்கும். சிரமம் என்பது அந்த இடத்திலே இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இரவு முழுக்க தொழுகையிலே இருக்கக்கூடியவர்களாக, குர்ஆன் தமாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அது ஈமானுடைய பிரகாசத்தின், ஈமானுடைய வலிமையின் ஆற்றலின் காரணமாகவே அது இடம்பெறக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த நோன்பை நாங்கள் நோட்டு கொண்டிருக்கின்றோம். பத்து நோன்புகள் கடந்து விட்டன. இந்த நோன்பனுடைய பலாபலன்களை முழுமையாக நாங்கள் அடைய வேண்டும். நோன்பலினுடைய நன்மையை நாங்கள் முழுமையாக அடைய வேண்டும் என்பதனால் பல விடயங்களை ஆரம்பத்திலே இருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பல விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கின்றது. நோன்பை முறிக்கும் பல காரியங்கள் இருக்கின்றன. அதாவது ஒரு ஆள் வேண்டுமென்றே உணவு சாப்பிடுகின்றார், தண்ணீர் குடிக்கின்றார், அல்லது ஏதாவது அருந்துகின்ற ஒரு பொருளை அவர் உட்கொள்ளுகின்றார் என்று சொன்னால் நோன்பு முறியக்கூடியதாக இருக்கும். அதே போன்று திறந்த துவாரங்களினூடாக ஏதாவது பொருள் நுழைகின்ற பொழுதும் நோன்பு முறியக்கூடியதாக இருக்கும். காது வழியாக, மூக்கு வழியாக அல்லது பின்துவாரத்தின் வழியாக ஒரு பொருள் நுழையுமாக இருந்தால் அது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களாக இருக்கும். வேண்டுமென்ற விந்தை வெளியேற்றுதல் அல்லது வீடு கூடுதல் போன்ற காரியங்களும் நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு பல வகையான தண்டனைகள், சட்டங்கள் இருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய உலமாக்கள் அதை விவரித்து கொண்டிருக்கின்றார்கள். இது முற்றாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களாகவும் பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களாகவும் இருக்கின்றன. இதை தவிர நோன்பினுடைய பலாபலன்களை குறைக்க குறைக்கக்கூடிய பல காரியங்கள் இருக்கின்றன. அதிலே முக்கியமாக நாங்கள் எங்களுடைய பார்வையை, கண்ணை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய காதுகளை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதாவது மகரம் இல்லாத மனிதர்களை நாங்கள் பார்ப்பதன் மூலமாக அது பாவத்தை உண்டாக்குகின்றது. நோன்பினுடைய நன்மைகளை அது குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று ஹராமான ஒலிகளை, இசைகளை எங்களுடைய காது வழியாக நாங்கள் கேட்கின்ற பொழுது அது நோன்பினுடைய நன்மையை அது குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, கடினமான நிலைமையிலே பல பேர் இந்த நோன்பினை நோற்று கொண்டிருப்பீர்கள், நோற்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இவ்வாறான காரியங்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் அதிகம் கூறுவதன் மூலமாக அதிகம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற கலிமாவை என்ற திக்ரை நாங்கள் ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அதாவது சுவர்க்கத்தை கேட்க வேண்டும். இந்த இடத்திலே நோன்புடைய மாதம் இது பத்தாவது மாதம். பிழை பொறுக்க தேடிக்கொண்டிருக்கின்றோம், பிழை பொறுக்க தேடுவோம். அந்த நேரத்திலே சுவர்க்கத்தை நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், துவா கேட்க வேண்டும், எங்களுக்காக கேட்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்துக்காக உறவுகளுக்காக கேட்க வேண்டும், உலக முஸ்லிம்களுக்காக கேட்க வேண்டும், உலகத்திலே வாழுகின்ற மனிதர்களுடைய ஹிதாயத்துக்காக நாங்கள் கேட்க வேண்டும். இந்த கலிமாவினுடைய பாக்கியத்தை, கலிமாவினுடைய பிரகாசத்தை, ஒளியை நாங்கள் மாத்திரம், கிட்டத்தட்ட இந்த உலகத்திலே பூமியிலே எண்ணூறு கோடி மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருநூறு கோடி பேருக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அறுநூறு பேர் மனிதர்கள் இதை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஹிதாயத்துக்காக, அதாவது அவர்களுடைய நேர்வழிக்காக நாங்கள் கேட்க வேண்டும். எங்களுடைய நாடுகளிலே, எங்களுடைய நாட்டிலே ஈமான் கொள்ளாத முஸ்லீம் அல்லாத மனிதர்களுக்காகவும் நாங்கள் அவர்களுடைய நேர்வழிக்காக, ஹிதாயத்துக்காக நாங்கள் துஆ செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை இந்த காலப்பகுதியில நாங்கள் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். இது முக்கியமான ஒரு காலப்பகுதி. அடுத்த வருடம் நாங்கள் உயிர் வாழ்வோமா, இந்த நோன்பினுடைய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா என்று இல்லை. கடந்த ஆண்டிலே நோன்பு நோற்ற, எங்களுடன் கூட இருந்த நோன்பு நோற்ற பல சகோதரர்கள் இல்லாத ஒரு நிலைமையினை நாங்கள் பார்க்கின்றோம், காண்கின்றோம். அத்தகைய நிலைமை எங்களுக்கும் ஏற்படலாம். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இந்த காலப்பகுதியினை நாங்கள் கை கொள்ள வேண்டி இருக்கின்றது, கையாள வேண்டி இருக்கின்றது, நினைக்க வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக புறம் பேசுகின்ற எங்களுடைய நாவை பேண வேண்டும். புறம் பேசுகின்ற தன்மையிலே இருந்து நாங்கள் இந்த காலப்பகுதியில நீங்கிக் கொள்ள வேண்டும். புறம் பேசுதல் என்பது இந்த நோன்புக்குரிய பகுதி மாத்திரமல்ல, எந்த காலப்பகுதியிலும் எந்த நிலைமையிலும் புறம் பேசுதல் வந்து ஒரு மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று பதிவை, ஹதீஸுடைய பதிவை பார்க்கின்றோம். விபச்சாரத்தை விட மோசமான ஒரு பாவம் தான் புறம் பேசுதல். கண்ணியமானவர்களே, இந்த பாவத்திலே இருந்து இந்த நோன்புடைய காலம் மிக கண்டிப்பான ஒரு நிலைமையினை எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். அவற்றிலிருந்து நாங்கள் நீங்கிக் கொள்வதற்கான பயிற்சியினை தர வேண்டும். ஒரு கபூர் அருகிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகின்றார்கள். அவர்கள் தண்டனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கபருக்கு நன் தண்டனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணத்தை சொல்லுகின்றார்கள். ஒருவர் சிறுநீர் கழித்து மிகவும் பரிசுத்தமாக நிலைமைக்கு மாறாதவர், அதாவது சிறுநீரை சரியாக சுத்தம் செய்யாதவர். அதே போன்று மற்றவர் புறம் பேசி திரிகின்ற ஒருவர். இந்த இருவருக்கும் சிறிய பாவங்கள் போன்றுதான் எங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் கடுமையான தண்டனைகள் அந்த இடத்திலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய காதுகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது, பார்வையை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த புறம் பேசுகின்ற அந்த பாவத்திலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. புறம் பேசுபவருக்கு என்ன தண்டனை, என்ன பாவம் இருக்கின்றதோ அதை கேட்டுக்கொண்டிருப்பவருக்கும் அதே தண்டனை, அதே பாவம் இருப்பதாக ஹதீசுடைய கருத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களால் தடுக்க முடியவில்லை என்றால் புறம் பேசுகின்ற இடத்திலிருந்து, சபையிலிருந்து நாங்கள் அந்த இடத்திலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். இந்த நிலைமையினை இந்த விடயங்களில் கவனத்தில் எடுத்து தொடர்ந்து வருகின்ற நோன்புகளையும் நாங்கள் நோற்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.